வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே வித்தியாசமான, அதே சமயம் முக்கியமான ஒரு புத்தகத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, கண்டிப்பா.
நம்ம கையில இருக்கிறது பேராசிரியர் அர்னால்ட் எஹ்ரெட் எழுதின சளியற்ற உணவுமுறை சிகிச்சை அமைப்பு, அதாவது மியூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம் புத்தகத்தோட சில முக்கிய பகுதிகள்.
சரி.
இதோட பதிப்பாளர் ஃப்ரெட் எஸ் ஹிர்ஷ் என்ன சொல்றாருன்னா, இது ஒரு முழுமையான விஞ்ஞானபூர்வமான சுகாதார பாடம்னு சொல்றாரு.
ஓஹோ.
சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, எஹரட் கிட்ட நேரடியா கத்துக்கிட்ட மாணவர்கள் அப்போவே இதே பாடங்களுக்கு $100 வரைக்கும் கொடுத்திருக்காங்களாம்.
அப்பவே $100? ஆச்சரியம்தான்.
ஆமா. சோ இந்த புத்தகத்துல எஹ்ரட் சொல்ற முக்கியமான விஷயங்களை, குறிப்பா ஆரோக்கியம், நோய், சாப்பாடு, அப்புறம் பட்டினி பத்தின அவருடைய பார்வைகளை ஆழமா புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
சரி.
சரி, வாங்க உள்ள போவோம். என்ன சொல்றீங்க?
கிட்டத்தட்ட 70 வருஷத்துக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற பல நவீன மருத்துவ சிந்தனைகளுக்கு ஒரு சவால் விடுற மாதிரி.
ஆமா.
சாப்பாட்டின் மூலமாவே ஆரோக்கியத்தை அடையலான்னு எஹ்ரத்தோட ஒரு விஞ்ஞான முறைய முன் வச்சிருக்கார்.
சரி.
நோய்களுக்கு உண்மையான காரணம் என்ன, அதுக்கு அவர் சொல்ற தீர்வு என்ன, இதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, முதல்ல எஹரெட்டோட அஸ்திவாரம் மாதிரி இருக்கிற ஒரு கருத்து பார்ப்போம். அதுதான் சளித்தேற்றம், அதாவது மியூக்கஸ் தியரி. அவர் என்ன சொல்றாருன்னா, நாம சாப்பிடுற இயற்கைக்கு மாறான, சரியா ஜீரணமாகாத, உடம்பு விட்டு வெளியே போகாத உணவுகளால நம்ம உடம்போட குழாய் அமைப்பு, அதாவது குடல், இரத்த குழாய், இதெல்லாம் அடைச்சுக்குதான்.
ஆமா. சரி.
இதுதான் எல்லா நோய்களுக்கும் மூல காரணங்கிறாரு.
இந்த அடைப்புக்கு முக்கியமா காரணமா இருக்கிறது ஒரு விதமான கழிவுப் பொருள். அதத்தான் அவரு சளி, அதாவது மியூக்கஸ்னு சொல்றாரு. ஆமா, அவர் பார்வை இன்னும் கொஞ்சம் தீவிரமா இருக்கு. சொல்லப்போனா சராசரியா ஒரு மனுஷனோட குடல்ல மட்டுமே கிட்டத்தட்ட 10 பவுண்டு.
10 பவுண்டா?
ஆமா, அதாவது ஒரு 4.5 கிலோவுக்கு வெளியேறாத மலம் தங்கி இருக்குன்னு சொல்றாரு.
அப்படியா?
இது ரத்தத்துல கலந்து உடம்பு முழுசையும் விஷமாக்குதுங்கிறது அவர் வாதம். இதனால நாம ஓரளவுக்கு ஆரோக்கியமா இருக்கோம்னு நினைக்கிறோமே,
ஆமா, நார்மலா இருக்கும்னு நினைக்கிறது.
அந்த நிலையே ஒரு நோயோட நிலைதான் அவர் சொல்றத கேக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
ஆமா, அவர் நோய்களை 3 கட்டமா பிரிக்கிறார் பாருங்க. முதல்ல மறைந்திருக்கும் நோய், அதாவது லேட்டன்ட். அப்புறம் தீவிர நோய், அக்யூட். கடைசியா நாள்பட்ட நோய், கிரானிக். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மூணுமே வேற வேற நோய்கள் இல்ல, உடம்புல தேங்கி இருக்கிற கழிவுகளை வெளியேத்த நம்ம உடம்பு செய்யற முயற்சிகள் தான் இவைங்கிறாரு.
ஓ, அப்போ ஜலதோஷம், நிமோனியா எல்லாம் கூடவா?
ஆமா, உதாரணமா ஜலதோஷம் பிடிக்கிறது, நிமோனியா வர்றது, ஏன் காசநோய் வர்றது கூட இந்த கழிவு வெளியேற்றத்தோட வெவ்வேறு வெளிப்பாடுகள் தானாம்.
இதுல இன்னொரு ஆச்சரியமான விஷயத்தையும் அவர் சொல்றாரு பாருங்க.
பல வருஷங்களுக்கு முன்னாடி, ஏன் பல பத்தாண்டுகளுக்கு முன்னாடி நாம எடுத்துக்கிட்ட மருந்துங்களோட மிச்சம் கூட.
மருந்து மிச்சமா?
ஆமா, உடம்புக்குள்ளேயே தங்கி இந்த மாதிரி ஒரு சுத்திகரிப்பு முறைக்கு, அதாவது சளியற்ற உணவு முறைக்கு மாறும்போது அப்போதான் வெளியே வருமா.
அடேங்கப்பா, யோசிச்சு பார்க்கவே.
ஆமா, எவ்ளோ வருஷம் கழிவுகளும் மருந்து மிச்சங்களும் நம்ம உடம்புல தங்கி இருக்கும்னு அவர் சொல்றாரு.
இங்கதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. எஹ்ரெட் வந்து அந்த காலத்து, அதாவது 20ஆம் நூற்றாண்டு ஆரம்பத்தில் இருந்த மருத்துவ உலகத்தை ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறாரு.
சரி.
நோயோட காரணம் என்னன்னே தெரியாம இருக்காங்க, உயிர் சக்தினா என்னன்னு புரியல, ரத்த ஓட்டத்தை தப்பா புரிஞ்சிருக்காங்க.
இதயம் பம்ப் பண்றது பத்தி சொல்றாரா?
ஆமா, இதயம் பம்ப் பண்ணுதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அவர் நுரையீரல் அழுத்தம் தான் முக்கிய காரணம்ங்கிறார். அப்புறம் மெட்டபாலிசம் பத்தின கோட்பாடே தப்பு.
மெட்டபாலிசம், ஆமா, அது முக்கியம்.
புரதம் இவ்ளோ தேவைன்னு சொல்றது தப்பு, ரத்தத்துல இருக்கிற வெள்ளை அணுக்களை பத்தின புரிதல் கூட தப்புன்னு பல அடிப்படை மருத்துவ கொள்கைகளையே அவர் கேள்வி கேட்கிறார்.
அதுலயும் குறிப்பா மெட்டபாலிசம் பத்தின அவர் விமர்சனம் ரொம்பவே ஆழமானதுன்னு சொல்லணும். பொதுவா என்ன சொல்றாங்க, நம்ம உடம்பு செல்கள் அழிஞ்சுகிட்டே இருக்கும், அதை சரி செய்ய நாம புரதச்சத்து அதிகமா சாப்பிடணும்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, அதுதானே பொதுவான கருத்து.
இத எங்ரெட் சுத்தமா ஏத்துக்கல. அவர் என்ன சொல்றாருன்னா, நாம பட்டினி இருக்கும்போது உடம்பு கழிவுகளை தான் வெளியேத்துதே தவிர நல்ல செல்களை எரிச்சு சக்தி உண்டாக்குறது இல்லையா.
அப்படியா சொல்றாரு?
ஆமா. இதுக்கு ஆதாரமா ஒல்லியா இருக்கிறவங்க கூட நீண்ட பட்டினிய தாங்கறதையும், பட்னி இருக்கும்போது சக்தி குறையறதுக்கு பதிலா கூடுறதையும் அவர் சுட்டி காட்டுறார்.
ஓஹோ, இது ஒரு வித்தியாசமான பார்வைதான்.
ஆமா, அதனால அதிக புரத உணவு தேவையே இல்ல, அது இன்னும் கழிவுங்களைத்தான் உடம்புல சேர்க்கும்னு சொல்றாரு.
இன்னும் ஒரு படி மேல போய் நம்ம ரத்தத்துல நோய் எதிர்ப்பு சக்திக்கு முக்கியம்னு நாம நினைக்கிற வெள்ளை அணுக்களை கூட
அவர் கழிவு, அதாவது சளி வகையை சேர்ந்ததா தான் பாக்குறாரு.
ஆமா, இது மருத்துவ உலகத்துல இன்னைக்கும் ஏத்துக்க முடியாத ஒரு கருத்தா இருக்கலாம். ஆனா இதுதான் எஹ்ரேட்டோட பார்வை.
அவர் தியரி படி உடம்புல எது தேவையற்றதா இருக்கோ அது கழிவு தான். அதனால நோய்க்கு டாக்டர் வைக்கிற பேர் முக்கியம் இல்ல.
பேர் முக்கியம் இல்லையா?
இல்ல, நம்ம உடம்புக்குள்ள எவ்வளவு கழிவு, அதாவது சளி தேங்கி இருக்குங்கிறது தான் முக்கியம்னு அவர் சொல்றாரு. சரி, இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அதுக்கு தான் அவரு மாய கண்ணாடி, அதாவது மேஜிக் மிரர்னு ஒன்னு சொல்றாரு.
மாய கண்ணாடியா?
ஆமா, இது ஒரு டெக்னிக் மாதிரி. கொஞ்ச நாள் பட்னி இருக்கும்போது உங்க நாக்கு மேல படிகிற வெள்ளை அல்லது மஞ்சள் படலத்தை வச்சோ, உங்க சிறுநீரோட நிறம், அதுல வர படிமங்கள் இதையெல்லாம் வச்சோ உங்க உடம்புக்குள்ள எந்த அளவுக்கு கழிவு தேங்கி இருக்கு, என்ன நிலைமையில இருக்குன்னு ஒரு எக்ஸ்ரே மாதிரி பார்க்கலாம்னு சொல்றாரு. இதை வச்சே ஒருத்தருக்கு நோய் வர்றதுக்கு முன்னாடியே கணிச்சிடலாங்கிறது அவர் கருத்து.
சரி, இவ்ளோ பிரச்சனைகளை சொல்றாரு, மருத்துவ உலகத்தையே விமர்சிக்கிறாரு. அப்ப தீர்வு என்ன? அவர் சொல்ற தீர்வு?
அதுதான் அவருடைய ஸ்பெஷாலிட்டி, சளியற்ற உணவு முறை சிகிச்சை அமைப்பு. இது முக்கியமா பழங்கள், பச்சையா சாப்பிடலாம், சமைச்சும் சாப்பிடலாம்.
அப்புறம் மாவுச்சத்து இல்லாத காய்கறிகள், கீரை வகைகள் இதை மையமா கொண்டது. ஆனா கவனிக்கணும், இது வெறும் டயட் சார்ட் மாதிரி கிடையாது.
இல்லையா?
இல்ல, இது ஒரு முழுமையான அமைப்பு, சிஸ்டம். ஒவ்வொருத்தரோட உடல்நிலை, அவங்க எவ்வளவு வருஷமா கழிவுகளை சேர்த்திருக்காங்கன்றத பொறுத்து. குறுகிய கால அல்லது நீண்ட கால பட்டினியையும் படிப்படியா மாத்திக்கிட்டு வர்ற உணவு பழக்கத்தையும் இணைச்ச ஒரு சிஸ்டம் இது.
இதுல ஒரு ஆச்சரியமான, கிட்டத்தட்ட விசித்திரமான ஒரு விஷயத்த அவர் சொல்றாரு பாருங்க. V is equals P minus O ன்னு ஒரு ஃபார்முலா சொல்றாரு.
V equals P minus O அப்படின்னா?
ஆமா, இங்க Vனா உயிர் சக்தி, வைட்டாலிட்டி, Pனா ஆற்றல், பவர், Oனா தடை, அப்ஸ்ட்ரக்ஷன், அதாவது நம்ம உடம்புல தேங்கி இருக்கிற சளி அல்லது கழிவு.
சரி.
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த தடைய குறைச்சா உயிர் சக்தி V தானா அதிகரிக்குமா.
ஓஹோ, தடையை நீக்கினா சக்தி கூடும்.
ஆமா. இதுல இன்னும் ஆச்சரியம் என்னன்னா, இந்த ஆற்றல் P, அதாவது உடம்ப இயக்குற சக்தி, முக்கியமா நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து வரலையாம்.
சாப்பாட்டுல இருந்து இல்லையா? அப்போ எங்க இருந்து வருது?
அதுக்கு பதிலா காற்று அழுத்தத்துல இருந்து, ஏர் பிரஷர்ல இருந்து வருதுன்னு சொல்றாரு.
என்னது, காத்துல இருந்தா?
ஆமா, யோசிச்சு பாருங்க. நாம சக்திக்கு சாப்பாடு தான் நினைக்கிறோம். ஆனா எஹ்ரட் சொல்றாரு, இல்ல, தாத்துல இருந்து தான் முக்கியமா வருது, உடம்புல இருக்கிற அடைப்ப நீக்கினாலே போதும்னு. இது அந்த காலத்துல எவ்ளோ புரட்சிகரமான சிந்தனையா இருந்திருக்கும்.
ரொம்பவே வித்தியாசமா இருக்கு கேக்க. ஆமா, அதனாலதான் டக்குன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு பழம் காய்கறிக்கு மாறாதீங்கன்னு அவர் எச்சரிக்கிறாரு போல.
கரெக்ட். அதுக்கு பதிலா மாற்ற உணவு முறை, அதாவது டிரான்சிஷன் டயட் ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு.
டிரான்சிஷன் டயட் அப்படின்னா?
இது என்னன்னா, படிப்படியா சளிய உண்டாக்குற உணவுகளை, உதாரணத்துக்கு மாவு பண்டங்கள், பால் பொருட்கள், இறைச்சி மாதிரி, இதையெல்லாம் குறைச்சுக்கிட்டு சளிய உருவாக்காத உணவுகளை, அதாவது பழங்கள், காய்கறிகள், இதையெல்லாம் அதிகப்படுத்திட்டே போவது.
ஓகே.
இதுக்கு சில உதாரண உணவு பட்டியல் கூட கொடுத்திருக்கார். முதல் 2 வாரம் என்ன சாப்பிடலாம், அடுத்த 2 வாரம் என்ன சாப்பிடலான்னு.
ஏன் இந்த படிப்படியான மாற்றம் முக்கியம்னு சொல்றாரு?
ஏன்னா ரொம்ப வேகமா மாறினா உடம்புல பல வருஷமா தேங்கி இருக்கிற நச்சுகள், கழிவுகள் எல்லாம் வேகமா ரத்தத்துல கலந்து தாங்க முடியாத அளவுக்கு தலைவலி, சோர்வு, வாந்தி இந்த மாதிரி பல பிரச்சனையை உண்டு பண்ணுமாம்.
ஐயோ!
ஆமா, இதுதான் இந்த முறைய முயற்சி பண்ற பல பேர் பாதியிலே விட்டுட காரணம்னு அவர் சொல்றாரு. பயந்துடுறாங்க.
புரியுது. அந்த மாற்ற உணவு முறையில என்ன மாதிரி உணவுகளை சாப்பிடலாம்னு சில உதாரணங்கள் சொல்றாரே, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சொல்றாரு. உதாரணத்துக்கு சில பச்சை காய்கறி சாலட் வகைகள். ஆனா அதுலயும் எது சளிய குறைவா உண்டாக்கும்னு பார்த்து சாப்பிடணும். அப்புறம் வேக வச்ச காய்கறிகள்.
கீரை, கேரட் மாதிரி.
ஆமா, கீரைகள், கேரட், பீட்ரூட் மாதிரி. அப்புறம் சில பழக்கலவைகள், வேக வச்ச பழங்கள் கூட, ஆப்பிள், பேரிக்காய் மாதிரி, இதையெல்லாம் பரிந்துரைக்கிறார்.
ஆக மெதுவா உடம்ப பழக்கப்படுத்தணும்.
ஆமா, முக்கிய நோக்கம் உடம்ப மெதுவா ஆனா உறுதியா சுத்திகரிப்புக்கு பழக்கப்படுத்துறது தான். ஒரே அடியா உடம்ப அதிர்ச்சிக்கு உள்ளாக்காம பாத்துக்கணும்.
சரி, இந்த உணவு முறையோட இன்னொரு முக்கியமான அங்கம் அவர் சொல்ற பட்டினி, ஃபாஸ்டிங். இத பத்தி என்ன சொல்றாரு?
இயற்கையோட முதல் மருந்து இல்லனா முக்கியமான சிகிச்சை முறையே பட்டினிதான்னு எங்ரிட் சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, உடம்பு சரியில்லாத எந்த மிருகமாச்சும் சாப்பிடுமா?
இல்லையே, அது பாட்டுக்கு ஒரு மூலையில படுத்துக்கும்.
ஆமா, அது பாட்டுக்கு ஒரு ஓரமா படுத்துக்கும், எதையும் சாப்பிடாது. உடம்பு சரியானதும் தானா சாப்பிட ஆரம்பிக்கும். இது இயற்கையோட வழிமுறைங்கிறது அவர் கருத்து.
பட்டினி இருக்கும்போது உடம்புக்குள்ள என்ன நடக்குதுன்னு அவர் விளக்குறாரா? அது ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஓ, நிச்சயமா, அதுதான் முக்கியம். பட்டினி ஆரம்பிச்சதும் முதல்ல உடம்புல இருந்த அடைப்புகள் நீங்க ஆரம்பிக்கிறதுனால கொஞ்சம் தெம்பா நல்லா ஃபீல் பண்ணுவாங்களாம்.
சரி.
ஆனா அதுக்கப்புறம் உடம்புக்குள்ள ஆழமா பதிஞ்சிருந்த கழிவுகள் எல்லாம் ரத்தத்துல கலக்க ஆரம்பிக்கும்போது தலைவலி, பயங்கர சோர்வு, குமட்டல் மாதிரியான அறிகுறிகள் வரலாம்.
ஓ, அப்பதான் கஷ்டமா இருக்குமா?
ஆமா, இந்த சமயத்துல தான் பல பேர் பயந்து பட்டினிய நிறுத்திடுவாங்க. ஆனா இந்த கழிவுகள் எல்லாம் சிறுநீர், மலம், வியர்வை வழியா வெளியே போனதுக்கு அப்புறம் முன்ன விட ரொம்ப தெம்பா, புத்துணர்ச்சியா ஃபீல் பண்ணுவாங்களாம்.
போனதுக்கு அப்புறம்
இது என்ன காட்டுதுன்னா, பட்டினிங்கிறது சும்மா பசியோட இருக்கிறது இல்ல, அது உடம்ப ஆழமா சுத்தம் செய்யற ஒரு தீவிரமான வேலைன்னு புரிய வைக்குது.
ஆனா இதுல ஒரு எச்சரிக்கையும் இருக்குல்ல, நீங்க சொன்ன மாதிரி.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். தப்பான முறையில பட்டினி இருக்கிறது ரொம்ப ஆபத்தானதுன்னு அவர் எச்சரிக்கிறாரு.
தப்பான முறைனா?
அதாவது ரொம்ப நாளைக்கு பட்டினி இருக்கிறது, இல்ல பட்டினிய தப்பான முறையில முடிக்கிறது, பட்டினி முடிச்சதும் வேக வேகமா கண்டதை சாப்பிடுறது, இதெல்லாம் ரொம்ப ஆபத்துங்கிறாரு.
சரி.
அவர் சொல்ற ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, பட்டினியால இறந்து போறவங்க பசியால சாகுறதில்ல.
பசியால இல்லையா?
இல்ல, அவங்க உடம்புல இருந்து வெளியேற அவங்களோட சொந்த கழிவுகளால மூச்சு திணறி தான் சாகுறாங்கன்னு சொல்றாரு.
அட கடவுளே, இது கேட்கவே பயங்கரமா இருக்கு.
ஆமா.
அப்போ அவர் என்ன பரிந்துரைக்கிறார்? நீண்ட பட்டினியே வேண்டான்னு சொல்றாரா?
பெரும்பாலும் ஆமாம். ரொம்ப தீவிரமான நிலைகள்ல ஒரு நிபுணரோட மேற்பார்வையில நீண்ட பட்டினி தேவைப்படலாம். ஆனா பொதுவா அவர் என்ன சொல்றாருன்னா, மிக நீண்ட பட்டினிகளை விட குறுகிய கால பட்டினிகளை.
குறுகிய கால பட்டினியா? எப்படி?
உதாரணமா காலை உணவை மட்டும் தவிர்ப்பது, அத நோ பிரேக்ஃபாஸ்ட் பிளான்னு சொல்றாரு. அல்லது வாரம் ஒரு நாள் 24 மணி நேரம் பட்டினி இருக்கிறது.
ஓ.
இதையெல்லாம் சளியற்ற உணவு முறையோட சேர்த்து மாறி மாறி பின்பற்றினா அதுவே போதுமானது, பாதுகாப்பானதுங்கிறாரு.
பட்டினியை எப்படி முடிக்கணும்னு சொல்றது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். அதை பத்தியும் சொல்லியிருக்காரா?
கண்டிப்பா, அது ரொம்ப முக்கியம். பட்டினிக்கு பிறகு முதல்ல மலமிழக்கும் தன்மையுள்ள உணவுகளைத்தான் சாப்பிடணும்னு சொல்றாரு.
மலமிளக்கும் உணவுகளா?
ஆமா, உதாரணமா சில பழங்கள், ஆரஞ்சு, திராட்சை மாதிரி, அல்லது வேக வச்ச காய்கறிகள். இது அந்த நபர் பட்டினிக்கு முன்னாடி என்ன மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்றத பொறுத்து மாறுமா.
சரி, பட்டினி இருக்கும்போது வெறும் தண்ணி தானா?
அதுக்கும் பதில் சொல்றாரு. எலுமிச்சை சாறு கலந்த தண்ணி, இல்ல கொஞ்சம் தேன் கலந்த தண்ணி மாதிரி சில பானங்கள் குடிக்கலாம். அதுவும் கழிவுகளை வெளியேற்ற உதவும் சொல்றாரு.
இவ்ளோ விஷயங்களை சொல்ற எஹ்ரெட்டோட பின்னணி என்ன? அவருக்கு எப்படி இந்த யோசனையெல்லாம் வந்துச்சு? சும்மா தியரியா சொல்லலையே.
இல்ல இல்ல, அதுவே ஒரு பெரிய கதை.
எக்ரெட் அவரோட சொந்த அனுபவத்திலிருந்து தான் இதையெல்லாம் கண்டடைஞ்சிருக்காரு. அவருக்கு சின்ன வயசுலயே பிரைட்ஸ் நோய்னு ஒரு வகையான சிறுநீரக நோய் வந்திருக்கு.
ஓ.
அப்போதைய மருத்துவர்கள் இதை குணப்படுத்தவே முடியாதுன்னு கைவிரிச்சிட்டாங்களாம். ஆனா எக்ரெட் மனம் தளராம தானே இதுக்கு வழி தேட ஆரம்பிச்சிருக்காரு.
அவரேவா?
ஆமா. பல நாடிகளுக்கு பயணம் செஞ்சு வெவ்வேறு உணவு முறைகளை பரிசோதிச்சு பார்த்திருக்கார். பல சோதனைகள், ஏன் 49 நாட்கள் மருத்துவ கண்காணிப்போட பட்டினி கூட இருந்திருக்கார்.
49 நாளா?
ஆமா. கடைசியில இந்த சளியற்ற உணவு முறை மூலமா தன்னைத்தானே முழுமையா குணப்படுத்திக்கிட்டார்.
அப்போ இது வெறும் டயட் பத்தின புத்தகம் இல்ல, அவரோட வாழ்க்கை அனுபவத்தோட வெளிப்பாடுன்னு சொல்லலாமா?
நிச்சயமா. அவர் பார்வையில இது வெறும் உடம்பு சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, இது இயற்கை விதிகளை பின்பற்றி வாழ்றது.
ஆமா.
உடம்பையும் மனசையும் சுத்தமா வச்சுக்கிறது. நாம என்ன சாப்பிடுறோங்கிறதுக்கும் நம்ம ஒழுக்கம், நம்ம ஆன்மீக நிலைக்கும் தொடர்பு இருக்குன்னு அவர் நம்பினார்.
ஓ, உணவுக்கும் ஆன்மீகத்துக்கும் கூட தொடர்பு படுத்துறாரா?
ஆமா. அவர் பாலியல் ஆரோக்கியம், தாய்மை, ஏன் இனவிருத்தி மேம்பாடு, அதாவது யூஜெனிக்ஸ் மாதிரியான விஷயங்களை கூட உணவு முறையோட தொடர்பு படுத்துறாரு.
யூஜெனிக்ஸா? அது கொஞ்சம் சர்ச்சைக்குரிய விஷயமாச்சே எனக்கு.
கருத்துக்கள் அந்த காலகட்டத்துல சில விஞ்ஞானிகள் மத்தியில விவாதிக்கப்பட்ட ஒண்ணு. ஆனா இன்னைய பார்வையில இது ரொம்பவே சர்ச்சைக்குரிய, பல நேரங்கள்ல ஆபத்தான கருத்தா பார்க்கப்படுது.
சரி.
எஹ்ரேட் அந்த காலத்துல முன்வச்ச கருத்துக்களை நாம அப்படியே தான் இங்க சொல்றோம். இதுல எங்க சொந்த கருத்தோ விமர்சனமோ அல்லது இதை நாங்க ஆதரிக்கிறோம்னா அர்த்தம் இல்ல. நீங்க இதை புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா, இது முக்கியம். அந்த கால பார்வையை நாம பதிவு செய்யறோம், அவ்வளவுதான்.
சரிதான். இது 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்துல முன்வைக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட பார்வை. அதன் நிறை குறைகளை ஆராய்வதை விட அந்த பார்வை என்ன என்பதை புரிந்து கொள்வதுதான் இங்கு நோக்கம்.
ஆக பேராசிரியர் எஹ்ரெட்டோட இந்த எழுத்துக்கள்ல இருந்து நாம முக்கியமா கத்துக்கிட்ட விஷயங்களை ஒரு தடவை தொகுத்து பார்த்தா, எல்லா நோய்களுக்கும் அடிப்படை காரணம் அவர் சொல்ற சளி தேக்கம். நடைமுறையில இருந்த மருத்துவ முறைகள் மேல, குறிப்பா மெட்டபாலிசம், புரதம் பத்தின கருத்துக்கள் மேல அவர் வச்ச கடுமையான விமர்சனங்கள்.
ஆமா.
அப்புறம் உடம்ப சுத்தம் செஞ்சு புத்துயிர் பெற சளியற்ற உணவு முறையையும் பட்டினியையும் எப்படி ஒரு ஒருங்கிணைந்த அமைப்பா பயன்படுத்தணும்னு அவர் கொடுத்த வழிகாட்டுதல்கள். இதுதான் சாராம்சம் இல்லையா?
ஆமா, இதுதான் முக்கியமா அவர் சொல்ற விஷயங்கள். நீங்க இந்த மூலத்தை, அதாவது எஹ்ரெட்டோட புத்தகத்தை அணுகும்போது, இது 20ஆம் நூற்றாண்டு ஆரம்பத்துல எழுதப்பட்டது.
சரி.
ஆரோக்கியம் பத்தின ஒரு குறிப்பிட்ட, ஒருவேளை கொஞ்சம் மரபுக்கு மாறான பார்வைய முன்வைக்குதுங்கிறத மனசுல வச்சுக்கணும்.
ஆமா.
நாங்க இங்க எஹ்ரெட்டோட கருத்துக்களை அவர் புத்தகத்துல எப்படி எழுதியிருக்காரோ அதை அப்படியே தான் உங்களுக்கு தந்திருக்கோம். இதுல எங்களுடைய சொந்த கருத்துக்களையோ பரிந்துரைகளையோ நாங்க நிச்சயம் சேர்க்கல.
கரெக்ட்.
அந்த காலத்து ஒரு சிந்தனையை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறது மட்டும்தான் எங்க நோக்கம். இது ஒரு மருத்துவ ஆலோசனை இல்லை என்பதையும் நாங்க ரொம்ப தெளிவுபடுத்த விரும்புகிறோம்.
நிச்சயமா, இது ரொம்ப முக்கியம். இறுதியா உங்களை சிந்திக்க வைக்கிற ஒரு கேள்வி. எக்கர்ட் ரொம்ப உறுதியா நம்பினார், அவரோட இந்த அமைப்பு உடல் நலத்துக்கு மட்டும் இல்ல, நல்ல தெளிவான மனநிலைக்கும் ஒரு விதமான ஆன்மீக விழிப்புணர்வுக்கும், அவர் பூமியில சொர்க்கம்னு கூட சொல்றாரு, அதுக்கும் வழிவகுக்கும்னு.
ஆமா, அவர் அதை ரொம்ப வலியுறுத்துறார்.
அவரோட தியரி படி பார்த்தா உடம்ப ஆழமா சுத்தம் செய்யறதுக்கும் அவர் சொல்ற இந்த உயர்நிலை உணர்வுகளுக்கும், அதாவது மென்டல் கிளாரிட்டி, ஸ்பிரிச்சுவல் அவேர்னஸ், இதுக்கெல்லாம் நடுவுல என்ன மாதிரியான தொடர்பு இருக்க முடியும் நீங்க நினைக்கிறீங்க? இத பத்தி யோசிச்சு பாருங்க.
நல்ல கேள்வி.
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு எங்க நன்றி. மீண்டும் சந்திப்போம்.